அந்த படத்துல மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய நிகழ்வுலாம் இருந்தது. படத்துல வந்து மனத்தி கணேசன் அவர்களே மனத்தி கணேசன் அவர்களே வனத்தி கணேசன் மாத்தினாங்க. குறைந்தபட்சம் அந்த மாதிரி ஆட்சி செஞ்சிருக்கணும் இல்லையா? வெங்கடேச பண்ணையார் கேரக்டரை கந்தசாமின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. பசுபதி பாண்டியன் கேரக்டரை பாண்டியராஜன் வச்சிருந்தாங்க. அப்ப இந்த அடிப்படை விஷயம் கூட தெரியாத சென்சார் போர்டு அதிகாரிகள் நம்ம என்ன செய்யணும்? இப்ப இந்த மாதிரி விஷயங்களுக்கு காரணம் இப்போ பேரை மாற்றி காட்சியில வச்சுதான் நம்ம கேட்க போறோமா? கேட்க போறது கிடையாது. அப்போ இது போன்ற செயல்களை செய்யறது சென்சார் போர்டு தான், அவங்க தான் அதுக்கு முழு காரணம். இப்படி இந்த படத்தில் வந்து காட்சிகளை வைத்திருக்கிறார்கள். இது வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்களை பார்த்தீங்கன்னா சமூக பதட்டத்தை ஏற்படுற மாதிரி நிகழ்வுகள் நடந்துருக்கு. ஐயா இமானுவேல் சேகரனார் அவரை பற்றியும் ஒரு காட்சிகள் வைக்கப்பட்டிருக்கு. அவர் படுகொலை செய்ய போற மாதிரி ஒரு காட்சிகள் வைத்திருக்காங்க. அவருக்கு இறக்கும்போது 33 வயசு தான், ஒரு முதியவர் தோற்றத்தில் வச்சிருக்காங்க. அது இல்லாம அவருக்கு வந்து மிலிட்ரி ட்ரெஸ்ஸை கொடுத்து முதல்ல வச்சுட்டு இப்போ இதை மார்பிங் பண்ணி ஒயிட் ட்ரெஸ்ஸாக மாற்றிருக்காங்க. இப்படி பல்வேறு நிகழ்வுகள் இது.